பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம். பௌர்ணமி பௌர்ணமி அப்படின்னாவே சிறப்பு என்ன பௌர்ணமிக்கு? பௌர்ணமினாவே முழு நிலவு நமக்கு முழு சக்தியையும் கிடைக்கக்கூடியதான் இந்த Pournami pooja, பௌர்ணமி விரதம், பௌர்ணமி பிரார்த்தனை. வரக்கூடிய ஜான்வரி 25 தை 11 வியாழக்கிழமை முழு பௌர்ணமி. இந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, சஷ்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குருனுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத ஐதீகம். இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை வர்றது. வியாழக்கிழமை பௌர்ணமி வருது. நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் வரக்கூடிய 25 ஜான்வரி தை 11 வியாழக்கிழமை தென்னக காசி பைரவ கோவில்னு சொல்றது நம்ம கோவிலில் பைரவர் கோவிலில் சிறப்பு யாகம். இந்த பௌர்ணமியில் எப்பவுமே சிறப்பு யாகம் பண்ணி, அது மட்டும் சிறப்பு யாகம் மட்டும் இல்லை, சொர்ணலிங்கத்துக்கு சொர்ணத்தால் அபிஷேகம். இந்த சொர்ணலிங்கத்துக்கு சொர்ணத்தால் அபிஷேகம் பண்றதுனால கடன் அதாவது சொர்ணங்கிறது காசு, அந்த காசு சொர்ணலிங்கத்து மேலே போட்டு அந்த காயினை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டே வந்தீங்கன்னா 108 காயின் நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம், அல்லது நீங்களே காயின் கொண்டு வரலாம். கொண்டு அபிஷேகம் பண்ணீங்கன்னா அந்த காயின் கொண்டு போய் வீட்டில் வச்சீங்கன்னா கடன் தீரும், லட்சுமி கடாட்சி ஏற்படுங்கிறது தான் இந்த பௌர்ணமியினுடைய முழு பூஜையினுடைய சக்தி. இந்த பௌர்ணமியில கலந்துக்கிட்டு சொர்ண அபிஷேகம் பண்ணி கடனிலிருந்து மீண்டு ஆரோக்கியத்தோட வாழணும், இருக்கணும். பைரவர் அப்படிங்கிறது சக்தியை கொடுக்கக்கூடியது, பயத்தை போக்கக்கூடியது, நிலையை கொடுக்கக்கூடியது, உயிரை காப்பாற்றக்கூடியது, ஆரோக்கியத்தை காப்பாற்றக்கூடியது அந்த பைரவர். இந்த பைரவருடைய அருள் இந்த நம்ம தென்னக காசி பைரவர் கோவிலில் மாலை 5 மணிக்கு ஜனவரி 25 தை 11 மாலை 5 மணிக்கு ஹோமங்கள் ஆரம்பித்து சொர்ணலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி தீபாராதனை. 4:30 மணிக்கு Pournami pooja. 4:30 மணிக்கு Pournami pooja ஸ்டார்ட் பண்ணி ஹோமங்கள் ஆரம்பித்து தீபாராதனை முடிச்சுட்டு அப்படியே பைரவருடைய அபிஷேகம் பண்ணி தீபாராதனை. கண்டிப்பாக இந்த சொர்ண அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவருடைய கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பங்கட்டும்.